சைக்கிள் சரி.
கூப்பிடா.
மீன் முழி வார வார மீன் முழுங்கிட்டு.
ஹாய் மக்களே, நான் தான் Mr kutty meenavan. இப்போ நாங்கள் எல்லாரும் எங்கே போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த கொடுவா மீன் பிடிக்கிறதுக்காக போயிட்டு இருக்கோம். அந்த இதால அந்த கல் முனை இருக்குல்ல, அந்த கல் முனையில தான் போயிட்டு அந்த 3 ப்ரோ போகிறாங்களா, அந்த 3 ப்ரோ வந்துட்டு கொடுவா மீன் பிடிக்க போகிறாங்க. அவங்க எப்படி மீன் பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. லாஸ்ட் வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லாக பாருங்க. நாங்கள் மீன் பிடிக்கிறப்ப உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
இப்போ நம்ம அந்த கொடுவா மீன் பிடிக்கிற இடத்துக்கு வந்து ஒரு வழியாக வந்தாச்சு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ஊர் பசங்களாம் பார்த்தீங்கன்னா நிறைய பசங்களை அழைச்சிட்டு ரைடு கூட்டிட்டு போயிட்டுருக்காப்புல கடலுக்கு. இதை பார்க்கக்குள்ள எனக்கும் என்னடா போட்டு டப்பு டப்புன்னு முழி முழி பாயுது, இதை வீடியோ எடுத்து உங்கள்கிட்ட காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்து காமிக்கிறேன். அதே மாதிரி நம்ம ஊருக்கு யாராவது வந்தீங்கன்னா வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ரைடு நம்மளும் போகலாம், ஜாலியாக போகலாம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு குட்டி ப்ளவுட் போட்டு வருது, அதையும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இந்த போட்டில் பார்த்தீங்கன்னா எப்படியுமே ஒரு 15-20 பேர்கிட்ட இருப்பானுங்க. எல்லாத்தையும் அழைச்சிட்டு நம்ம தம்பி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போயிட்டுருக்கான். இப்போ நான் அந்த ப்ளவுட் போட்டு வரும், அது வந்து அது இப்போ பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆற்றை விட்டு வெளியேறிட்டாங்க. இப்போ அந்த ப்ளவுட் போட்டு இருந்துகிட்ருக்கு, அதையும் காமிக்கிறேன். சூப்பராக இருந்துச்சு நான் பார்க்கவல. பாருங்கள், இதான் ப்ளவுட் போட்டு. இப்போ நம்ம மீன் பிடிக்கிற இடத்த பார்க்கலாம். இப்போ அண்ணாலாம் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஒரு ஒரு இடத்த வந்து சூஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. சூஸ் பண்ணி உக்காந்துக்கிட்டாங்க. ஏன்னா தள்ளி தள்ளி தூண்டி போட்டால் தான் அவங்கவுங்க தனித்தனியாக மாட்டும். இப்போ அண்ணனுக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஏதோ மீன் வந்து பெருசாக மாட்டிக்கிச்சுன்னு நினைக்கிறேன். ரொம்ப கடுமையாக பற்றிட்டு இருக்காரு. என்ன மீன் பிடிச்சி தூக்கி வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அண்ணன் இழுக்கிற இழுப்பை பார்த்தாக்கா எப்படியுமே 10 கிலோ 15 கிலோ மீன் தான் வரும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். கேமரா வெயிட்டாக தான் இழுத்துட்டு இருக்காரு. மீன் வந்து மாட்டிக்கிச்சு. அதனால நான் கேமரா எடுத்துகிட்டு போய் கிட்டே போய் நல்லா சூப்பராக வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கிட்ட போயிட்டேன். அண்ணன் என்ன மீனை தூக்குறான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வளைச்சு வளைச்சு போயிட்டுருக்காரு. ஒரு ஆளுக்கு மீன் போட்டால் 2 பேரும் ஹெல்ப் பண்ண வந்துடுவாங்க. நான் பார்த்தக்குள்ள அப்படி தான் இருந்துச்சு. ஏன்னா மீனை வந்து ஒரு ஆள் தூக்கணும்ல, அமுக்கி நரம்புலேயே தூக்கணும், அறுத்துட்டு போயிடும். மக்களை பார்த்தீங்களா, பெரிய மீன் அங்கே பாருங்க, கொடுவா தான் நல்லா வாட்டமாக ஒரு வயலில் மாட்டிக்கிச்சு.
மீன் முழி வார வார மீன் முழுங்கிட்டு.
இப்போ வந்து அவர் பார்த்தீங்கன்னா தூண்டி மாட்டிச்சு. அவர் வந்து கரெக்டாக வந்து அந்த கொடுவாவோட அந்த காவாலன்னு சொல்லுவாங்க, அதுக்குள்ளே கையை விட்டார். சூப்பராக கையை விட்டு அழகாக தூக்கிட்டார். இந்த கொடுவாவோட கிலோ எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அவரே சொன்னார், 4 கிலோ 6 கிலோ கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார்.
ஃபர்ஸ்ட் ஆளுக்கு முதல் ஆளு வாங்கும்போது தெரியும் தலைவர் தான்.
ஃபர்ஸ்டே போட்டீங்க. அதை நீங்க ஃபீல் பண்றதுக்கு
அதுக்கு தான் வாங்க பைய இல்லையே.
கட்ட பேரு
மீன் அடிபட்டு
பெண்டு இது ஹேண்டிகேப்.
இவங்க கூட விட்டுறாங்க.
இதான் பிரபா
இது எத்தனை கிலோண்ணா இருக்குது?
ஒரு 4 கிலோ 3.5 கிலோ 4 கிலோ.
3.5 கிலோ இருக்குமா?
4 கிலோ இருக்குது.
ஹேண்டிகேப் ஹேண்டிகேப் தானே?
போட்டோன்னு அடிச்சிருச்சு.
ஏய் ஓ நேரமா யார் நேரம் தெரியல.
பாத்துனேன்
இப்படி கீழே இருந்து கீழே இருந்து கூட இதுல விட்டுப்பா.
பாத்துனேன் பிடிக்கணும். நீங்க யாராவது கூட நீ கூட பிடிக்கணும்.
நூறு
இல்ல இல்லை
இப்போது அண்ணன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கொடுவாய்க்கு வந்து அந்த இறாலை கோக்குறாரு.
காட்டல காட்டல
இறால் பார்த்தீங்கன்னா உயிரோட தான் இருக்குது. உயிரோட இறாலை வந்து இப்படி தான் வந்து முதுகு சைடு வந்து கோத்து சூப்பராக தூக்கி போட போகிறாரு. கொடுவா தூண்டி பார்த்தீங்கன்னா வந்து வெறும் தூண்டி நரம்பும் தான் இருக்குது அதில். இப்போ அண்ணன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு தூண்டியை வந்து தூக்கி போட்டார். ஏன் இந்த டைமில் மட்டும் தூண்டி போட வர்றாங்கன்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. இந்த டைம் வந்து கவுருப்பாடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த டைமில் தான் மீன் நல்லா இற தேடும் நேரம் கடிக்க வரும்.
அந்த போனாங்கடா சுதனே.
எப்படி மாட்டி
அண்ணன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு வந்தோன்னே கொஞ்சம் நேரம் கழிச்சே வந்து பெரிய சைஸான ஒரு மீனா பிடிச்சிட்டாங்க. இது எத்தனை கிலோ மீனுன்னு சொல்லிட்டு கேட்டேன். எப்படியும் ஒரு 4 கிலோ இருக்கும்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என் கையில தூக்கத்துல பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 6 கிலோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதே மாதிரி இந்த மீன் கீழே பார்த்துருப்பீங்க, ஒரு மாதிரி வளைஞ்சிருக்கு. ஏன் வளைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க தான் சொன்னாங்க, இது வந்து ஹேண்டிகேப் மீனுப்பா, அதனால அப்படி இருக்கு அதனால சொன்னாங்க. பாருங்க, மீன் வந்து இப்போ வந்து உயிரோட தான் இருக்கு. நல்லா முரட்டு கொடுவா. நான் வந்து அண்ணன் வந்துட்டு இருந்தாங்க, அண்ணா கொடுவா பிடிக்கல, வீடியோ எடுத்துக்குவாண்ணா, வீடியோ எடுக்க அதெல்லாம் வந்து மீன் வீடியோ எடுத்தா சரி, மீன் வந்தா நல்லா இருக்குன்னு சொன்னாரு. வந்த ஒரு வீடியோல டக்குன்னு உங்களுக்கு மீன் அடிச்சிருச்சு பாருங்க. அதே மாதிரி அவங்க எப்படி மீன் இந்த கொடுவா தூண்டி எப்படி போடுறாங்க, என்ன இற கோக்கி போடுறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வீடியோ சொல்றேன். வீடியோ வந்து என்ன ஆச்சுடா போடுதுல, வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க.
ம். ஆ.
இந்த மாதிரி நீங்களும் கொடுவா பிடிக்கணும் அப்படின்னாக்கா இந்த வீடியோ வந்து ஃபுல்லா பாருங்க.
ஏய் தம்பி, இங்க பாரு கல்ல.
எப்படி கொடுவா பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லா காமிப்பேன். இதுக்கு என்ன இற போடுறாங்க அதையும் காமிப்பேன்.
எனக்கு தொடாத தொடாத, ஏன் தொடுற? இதுல உட்காராதப்பா. சின்ன சின்ன இறாலா எடுத்து போடு. சின்னதெல்லாம்
வந்து எதுல பிடிச்சி வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இங்க பாருங்க, இந்த மாதிரி தண்ணி கேன் மாதிரி ஒன்று ரெடி பண்ணி அது கட்டணமா வெட்டி இதுக்கு வந்து பேட்டரி போட்ட ஒரு மோட்டர் வச்சு அழகா மோட்டர்ல வந்து மீன் இந்த இறாலை வந்து உயிரோட மேய விட்டு வச்சுக்கிறாங்க. பாத்தீங்களா? உயிரோட மேய விட்டு அதை வந்து தூண்டில கோக்கி அந்த முள்ளுல கோக்கி கடலை போட்டுடுறாங்க. நாங்க வந்து அதை வந்து தூண்டின்னு தான் சொல்லுவோம். ஒரு சில பேர் முள்ளுன்னு சொல்லுவாங்க, நாங்க வந்து சின்ன சின்ன தூண்டின்னு தான் சொல்லுவோம். அதனாலதான் அப்படி சொல்றேன். இதோட சைஸ் நரம்பு பாத்தீங்களா, இதுதான் இப்படிதான் இருக்கும். இப்ப கொடுவா மீன் போடுறாங்கல்ல, இப்ப ஒரு சில பேர் வந்து வெயிட் வச்சு வச்சு இறக்குவாங்க. இப்ப கொடுவா மீன் பிடிக்கிறேன்னா வெயிட்லாம் வைக்க தேவையில்ல, வெறும் முல்லை கட்டி இந்த மாதிரி உயிரால கட்டி இறக்க வேண்டியதான் கொடுவாய்க்கு. இதா 6 கிலோ இருக்கும். ஏலாம் ஓடுதா?
கட் பண்றான்.
இப்போ வந்து இந்த மீனை வந்து ஃபுல்லா வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த மீன் வாய்க்குள்ள தொண்டெல்லாம் பாத்துக்கிறீங்களா? அங்க பாருங்க, தொண்டெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. தொண்டையை காமிடா, பாத்தீங்களா?
அங்க ஒரு
அங்க ஒரு கொடு ஒன்று வருது. வீடியோ அப்படியே பிளேல வச்சுக்கோ. 1x போட்டு, 1x போட்டு செகண்ட் கொடு ஒன்று வந்துட்டு இருக்கு. 1x போட்டு, 1x போட்டு.
ஆ ஆ
ஆல்ரெடி என் கையில ஒரு கொடு ஒன்று இருக்கு. அங்க ஒரு முரட்டு
வாங்க. இல்ல இல்ல, ஏன் தூண்டி எடுங்க.
வீடியோ ஷூட் பண்ணிட்டு.
ஆ ஆ.
ஒண்ணும் இல்ல,
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல. அந்த கருத்து.
ஓகே ஓகே.
கைத்தால எடுத்துங்க, சவுத்தால எடுத்துங்க. அங்க பாத்து வர சைக்கிள் சரி. ஏய் பாத்து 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 துள்ள விடாதீங்க, துள்ள விடாதீங்க, துள்ள விடாதீங்க.
போகாது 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 போகாதுங்க, இருங்க. இதை பிடிங்க, இல்லட்டா இதை பிடிங்க, மேலே பிடிங்க. அங்கே நின்றுக்கிட்டு இருந்தீங்களா?
சொன்னா கேட்கணும்.
எங்க போகுது?
போவாது போவாதுன்றீங்க. சொல்லுங்க, கை விடுங்க.
ஓட்டுறதுக்கு ஐயா இருங்க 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 இருங்க.
நான் தூக்குறேங்க.
ஏங்க பதட்ட போறீங்க? ஒரு மீனை பிடிக்கிறீங்க, இந்த எண்ணெயும் போட்டு சாவடிக்கிறீங்க. நின்றுகிட்டே இருக்கக்கூடாது. ஒன்றும் லைனை பிடிக்கணும், இல்லை மீனை பிடிக்கணும்.
நான் ரெண்டு நம்பி வச்சிருக்கேன். இல்ல போட்டு சார்,
போடு.
வாங்க வாங்க, பரவாயில்ல வாங்க. குடிச்சாச்சுல, அடிபட தான் செய்யும்.
போட போட போய் இறைய போடுங்க, போட்டு போடு.
இப்போ நம்ம வந்து நம்ம கையில 2 கொடுவா வந்துருச்சு.
இப்போ எடு வீடியோ.
இது இதை விட இந்த கொடுவா ரெண்டுமே ஒரே சைஸ் கொடுவா
ஏய் வராங்க அவங்களால.
ஐயோ வரானா?
தான். கொடுவா நிறைய மாட்டு சொல்லிட்டு நிறைய மக்கள் வரந்துட்டு இருக்காங்க கொடுவா பிடிக்கிறதுக்கு.
ஏய் தம்பி, அதான் போயிருக்கோம்.
பாருங்க,
நல்லா தூக்குனால தான் போயிருக்கோம்.
அண்ணன் பாத்தீங்கன்னா பயங்கரமா கொடுவா பிடிக்கிறாரு. இந்த அண்ணன் தான் பாத்தீங்கன்னா 2 கொடுவா தொடர்ச்சியா பிடிச்சிக்கிறாரு.
இங்கதான் இல்ல, அந்த செதில வைக்க முடியல, அவங்களால கையை பிடிக்க முடியல, வேற ஒண்ணும் இல்ல.
அதான் வீடியோ பண்ணலாம்ல.
மூஞ்ச மட்டும் குறைச்சி சைட்ல எடுத்துக்க.
கையில அந்த அண்ணன் அடிபட்டுருச்சு.
வா
சரி, கட் பண்ணு, கட் பண்ணு.
ஆ சரி, இங்கே காமிங்க, மீனை காமிங்க.
கட்டு.
எடுக்க விடுடா.
இல்ல இல்ல, மண்டே மண்டே. கரெக்டா இருக்குங்க. கரெக்டா இருக்கு. இன்னும் ரெண்டு மீன் இருக்கு, போடு.
அண்ணன் வந்து சேஃப்டியா சாக்குள்ள போட்டு மீனை பேக் பண்ணிட்டாரு. மீன் ஏன்னா துள்ளிக்கிட்டே இருக்குல்ல, அதனால. கட் பண்ணு, கட் பண்ணு. ஓடுதா? ஒன் வைட் ஆங்கிள் வச்சுக்க. இருடா, வரேன்டா, இருடா. இப்போ வந்து 2 மீன் பிடிச்சதை பார்த்துருப்பீங்க. அந்த 2 மீன் பார்த்தீங்கன்னா எப்படி 10 கிலோ போடும். அரை மணி நேரத்தில் 10,000 ரூபாய் பாடு அப்படி கூட சொல்லலாம். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிக்கும்னு சொல்லிட்டு நம்புறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Mr kutty meenavan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஏன் நான் வீடியோ வந்து சீக்கிரம் முடிக்கிறேன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, மொபைல் வந்து சார்ஜ் வந்து 2 தான் இருக்கு. இதோட க்ளோஸ் ஆக போகுது. Okay, bye, tata. Cut பண்றேன்.
இப்போ நீங்கள் ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க, நம்ம பசங்களாம் வந்துட்டு கடலுக்கு போனாங்க. இப்போ கடலுக்கு போயிட்டு திரும்பி ரிட்டர்ன் வந்து சேஃப்டியாக வந்துட்டுருக்காங்க.
ஏய், ஸ்லோ பண்ணிட்டான்டா ஆளு.
நம்மளை பார்த்தோன்னே ப்ரோலாம் வந்துட்டு அவங்கள வந்து கத்த சொன்னேன்.
ஏன்டா ஸ்லோ பண்ணா?
அதனால் வந்து நான் ப்ரோலாம் வந்து பார்த்துட்டு கொஞ்சம் கத்திட்டு ஜாலி பண்ணாங்க.
லோடு வைக்க ஸ்லோ பண்ணிட்டான்டா.
இதுமாரி சேஃப்டியாக போய்ட்டு சேஃப்டியாக சூப்பராக வந்துட்டாங்க.
கத்துறா.
ஏன்னா நீங்கள் ஸ்டார்டிங்கில் கடல் பக்கம் போனாங்க, எங்கே ஆளை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. அதனால தான் வந்து குத்தங்கடியும் இதே எங்கள்கிட்ட காமிச்சு வீடியோ எடுத்து காட்டுறேன். ஓகே மக்களே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்டர் குட்டிமன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறேன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye, tata.